தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து. இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்டிருக்கிற தலைப்பு பிஸ்மில்லா. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் எங்கள் உயிருள்ள மேலான கண்மணி நாயகர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, பரிசுத்தமானவரின் குடும்பத்தில் மீது, உன்னதமானவரின் தோழர்கள் மீது உண்டாகட்டும். மாணவர்களின் பேச்சு திறமை வளர்க்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் ஆரம்பிக்கட்டும். இந்த மன்றத்தில் பிஸ்மில்லாஹ் கூறுவோம், சைத்தானை விரட்டும் என்ற தலைப்பில் பேசுறதுக்கு நான் வந்திருக்கிறேன். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா மிக அருளானன், அன்பானன். அந்த அல்லாஹ்வின் ரஹ்மத் மிக உயர்வானது. அவனின் அருள் மிக விசாலமானது. அந்த உயர்ந்த அருள் விட்டும் எவ்வாறும் தேவையற்ற இருக்க முடியாது. அந்த அருள் போதும் என்றும் எனக்கு வேண்டாம் என்று எவ்வாறும் கூறிவிட முடியாது. அந்த அல்லாஹ்வின் அருள் எல்லாருக்கும் அவசியமானது. அந்த அல்லாஹ்வின் அருள் இல்லை என்றால் நாம் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது, உலகத்தில் வாழவே முடியாது. அல்லாஹ்வின் அந்த பேரினை நாம் நம்ப முடியாது. எல்லா காரியங்களிலும் பேர் வேண்டுமானது. நாம் நமது எல்லா செயலிலும் அந்த இறைவனின் திருநாமத்தால் செய்ய வேண்டும். அதாவது நாம் எந்த காரியத்தை செய்தாலும் பிஸ்மில்லா சொல்லி தொடங்க வேண்டும். நான் நமது எல்லா செயலிலும் பிஸ்மில்லா சொல்லி தொடங்கினால் அந்த செயல்கள் அனைத்தையும் அல்லாஹ்வின் அருள் காண முடியும். இல்லை என்றால் அல்லாஹ்வின் அருள் விட்டு நாம் தூரமாகி விடுவோம். அது மட்டும் இல்லை, சைத்தான் அந்த காரியங்கள் நுழைந்து விடுவான். அல்லாஹ்வின் திருப்பெயர் சொல்லி தொடங்கப்பட்ட எல்லா காரியத்திலும் அல்லாஹ்வின் அருள் விட்டும் தூரமானவை என்று அகிலத்தின் அருள் கொடையாக கண்மணி நாயகர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எனவே நாம் ஒவ்வொரு செயலும் தொடக்கமும் பிஸ்மில்லாவாக இருந்தால் நிச்சயமாக சைத்தான் எனும் தூதர் விலக்கி விடலாம். நான் இவ்வளவு தூய்மையாக இருக்கின்றோம் என்று கூறினா, சரி நீ என்ன இவ்வளவு பலகீனமோ இருக்கிறாயோ, கனமான சைத்தானை மொழிந்து சைத்தானை பற்றி கேட்டபோது அதற்கானவன் எனக்கு எதுவும் கிடைப்பதில்லை, என் தெளிமையை பற்றி மனிதன் எனக்கு எதுவும் தருவதில்லை, என் கிடைப்பதில்லை என்று கேட்ட அவன் எந்த காரியத்தை செய்தாலும் பிஸ்மில்லா சொல்லி தொடங்கினான். அதனால் அந்த காரியத்தில் என்னால் நுழைந்து விட முடியவில்லை என்று கூறினார். இதைதான் நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவன் பிஸ்மில்லா சொல்லி வீட்டில் நுழைந்து பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்டால் இங்கே உங்களுக்கு தங்குமிடம் இல்லை, உணவு இல்லை என்று இப்லீஸ் தன் படைகளே கூறுகிறான். ஆனால் ஒருவன் பிஸ்மில்லா சொல்லாமல் வீட்டில் நுழைந்து பிஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிட்டால் இங்கே உங்களுக்கு தங்குமிடம் இருக்கிறது, உணவு இருக்கிறது என்று இப்லீஸ் தன் படைகளே கூறுகிறான். நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே நாம் நமது எல்லா செயலிலும் பிஸ்மில்லாஹ் கூறி தொடங்க அருள் புரிவாயாக. சைத்தானை தீங்கை விட்டு நாம் பாதுகாப்பு பெறுவோம். யா அல்லாஹ், நாங்கள் எங்களது எல்லா காரியத்திலும் பிஸ்மில்லாஹ் கூறி அருள் புரிவாயாக. சைத்தானை நுழைவதை வீட்டில் பாதுகாப்பு வழங்குவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.